அதே போல் இந்த third eye activation, நம்ம நித்யானந்தா அவர்களை வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நெற்றிக்கண்ணை அவர் ஆக்டிவேட் பண்ணுறாரு, மூன்றாவது கண்ணுன்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்.
Okay okay okay
அதுக்கப்புறம் நிறைய பேர் அதை ஆழமாக நம்புறாங்க, உண்மையிலேயே தேர்ட் ஐ ஆக்டிவேட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு.
சரி,
நம்மளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் அப்படின்னா நெற்றிக்கண்ணு நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இதை தாண்டி மனுஷங்களால் அந்த நெற்றிக்கண்ணை ஆக்டிவேட் பண்ண முடியுமா?
நெற்றிக்கண் ஆக்டிவேட் பண்ணுற ப்ராசஸ் உண்மையா? உண்மைதான். அது ஆக்டிவேஷனில் நடக்குதா? நடக்குது. ஆனால் அந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து பப்ளிக்காக அந்த மாதிரி நடக்காது. இப்போ பப்ளிக்காக ஒருத்தர் வந்து ஒரு மேடையில் அனௌன்ஸ் பண்ணுறாரு, ஒரு டிவியில் அனௌன்ஸ் பண்ணுறாரு தேர்ட் ஐ ஆக்டிவேஷன், அந்த ஆக்டிவேஷனுக்கு இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கல்லா கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. அது உண்மையான தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் கிடையாது.
அதாவது காசை வாங்கிட்டு பண்ணாலே உண்மை கிடையாது.
ஆமாம், ஏன்னா அது வந்து அதற்கு பேர் வந்து என்னென்னா சூரிய தீட்சை. சூரிய தீட்சைன்னா என்னென்னா அதுக்கு நீங்கள் பேமெண்ட் வாங்கக்கூடாது.
ஓகே
அது அது அதோட லாஜிக் அதுதான். இப்போ நீங்கள் வந்து சில கலைகள் சொல்லுவாங்க இல்லையா, மாந்திரிகத்தை சொல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் தட்சணை வாங்க மாட்டாங்க, ஓகேங்களா?
ஓகே
அந்த மாதிரி இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக தட்சணை வாங்கக்கூடாது.
ஆனால் அது உண்மை third activation.
Activation ஒன்று இருக்குது, அதை பண்ணுறவங்க இருக்காங்களா? இருக்காங்க. ஆனால் அவங்க என்றைக்குமே தன்னை வெளிப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். அதுதான் அங்கே விஷயம்.
இப்போ மூன்றாவது கண்ணை ஒருத்தர் ஆக்டிவேட் பண்ணிட்டார் அப்படின்னா அவரால் என்னென்னலாம் பண்ண முடியும்?
ஒன்றும் இல்லை, அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ஒரு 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 அனுபவ ரீதியாக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் மீன் மார்க்கெட்டில் இருக்கிற இருக்கிற மாதிரி இருக்கும் மைண்டு.
ஓகே, குழப்பகரமான ஒரு
ஒரு மீன் மார்க்கெட்டில் எப்படி இருக்கும்? சுற்றிலும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். நமக்கு தேவையான சத்தம் மட்டும் இல்லை, நமக்கு தேவையில்லாத சத்தம் கச்ச கச்ச கச்சன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
சத்தமாக கேட்கும்.
ஒரு மீன் மார்க்கெட்டில் நின்றுட்டு இருந்தவரை கொண்டு போய் ஆளே இல்லாத ஒரு பீச்சில் நிப்பாட்டினா எப்படி இருக்கும்?
ஓகே,
ஓகேங்களா? சர்வ அமைதியாக இருக்கும். வெறும் அந்த பீச்சினுடைய அலை சத்தம் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? வேற எதுவுமே இருக்காது அப்படின்னு வச்சுக்கோங்க. சர்வ அமைதியாக உங்களோட மைண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ தான் உங்களுடைய தாட் கிளாரிட்டி வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ஓ அதுதான் தேர்ட் ஐ.
தாட் கிளாரிட்டி, அதாவது உங்களுடைய சிந்தனையில் கிளாரிட்டின்னு ஒன்று இருக்குல்ல.
ம் ம் ம்
சரி, அந்த சிந்தனையில் கிளாரிட்டி அப்படின்றது என்ன அப்படின்றத சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்த்துருவோம். இப்போ டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ எல்லாருமே வந்து ஜாபுக்கு போகிறாங்க, எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க? லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்காக பண்ணுறாங்க, ஏர்ன் பண்ணுறதுக்காக.
காசு
ஆப்வியஸ்லி அதுதான், பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் எல்லாரும் ஓடுறோம். இப்படி நாள் ஃபுல்லாக நம்ம ஓடுறதுக்கு காரணம் அந்த பணத்தை ஏர்ன் பண்ணுறதுக்கு தான்.
பணம் சம்பாதிக்கும்.
எதுக்கு? லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு. ஓகேங்களா? செட்டில் ஆகிறதுனா என்ன? நம்ம ரிட்டையர் ஆகி உட்காந்ததுக்கு அப்புறமும் கூட நமக்கு வருமானத்துக்கு தடை இருக்கக்கூடாது. அதுக்கு பேர் தான் செட்டில்மெண்ட். ரொம்ப சிம்பிளாக பிளான் பண்ணுறோம் இல்லையா? இப்போது அந்த மாதிரி ஒருத்தர் ஓடிட்டே இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருக்கு திடீர்னு வந்து ஒரு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு கிஃப்டாக ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுக்குறாரு, இல்லை ஒரு ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்குறாரு, இல்லை ஒரு நூறு கோடி ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு நூறு கோடி சும்மா ஒரு கற்பனைக்கு வச்சுப்போமே. அவர் வந்து ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் சேலரிக்கு போய்கிட்டு இருக்க ஒரு ஆள். ஓகேங்களா? அவர் கையில் திடீர்னு ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் என்ன செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
குழப்பத்தில் தான் இருப்பார், இவ்வளோ காசு வச்சு என்னடா பண்ணுறது?
என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போது கரெக்டான ஒரு ஆளாக இருந்தால் என்ன பண்ணணும்? அவருக்குன்னு அதுக்கு முன்னாடி ஒரு செட்டில்மெண்ட்டுக்குன்னு பிளான் பண்ணி வச்சிருப்பாரு.
ஓகே
கரெக்டு தானே? நம்ம இதெல்லாம் பண்ணணும், இப்படியெல்லாம் பண்ணி நம்ம இதெல்லாம் செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு ஸ்கெடியூல் இருந்திருக்கும், கண்டிப்பாக ஒரு மேப் இருந்திருக்கும். ஓகேங்களா? இங்கேருந்து இங்கே வரைக்கும் நம்மளுடைய டெஸ்டினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெரியரில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாரு, பர்சனல் லைஃப்லையும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாரு. இப்போ அவருக்கு அந்த லம்ப் ஆஃப் அமௌண்ட் கிடச்சதுல கிடச்சது வச்சு ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அவருடைய அந்த பிளானிங் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அவர் முடிக்கணும். முடிச்சுட்டு மிச்சத்தை சேவிங்ஸ் பண்ணணும். இதுதானே அவர் பண்ணணும். ஆனால் அதுக்கு பதிலாக அவரோட மைண்ட் வந்து என்ன என்ன தெரியுமா யோசிக்கும்? அந்த காசை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்.
ஓகே,
அப்போ வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்தவர் திடீர்னு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவார். என்ன என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்போ தான் பிளான் பண்ணுவார் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போது இவ்வளவு நாளாக அவர் வந்து ஜாபுக்கு போயிட்டு இருந்தாரு, பணம் சம்பாதிச்சுட்டு இருந்தாரு. அந்த பணத்தை அவர் வந்து செலவு பண்ணிட்டு இருக்காரு, அவருடைய அவருடைய பர்பஸ்க்காக யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ பணத்தை அவர் யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ லம்பா ஒரு காசு கிடைச்சதுல, இப்போ அந்த காசை அவர் யூட்டிலைஸ் பண்றாரா இல்ல அந்த காசு அவரை யூட்டிலைஸ் பண்ணுதா?
அவரை அவரை பண்ணணும்.
ஓகேங்களா? இந்த வித்தியாசமே உங்களுக்கு தேர்ட் ஆக்டிவேட் ஆனாதான் தெரியும்.
ஓகே,
அதாவது சார், ஒரு விஷயத்தை நீங்க அக்சஸ் பண்றது அப்படின்றது வேற, அந்த விஷயம் உங்களை பயன்படுத்தி அது வந்து தன்னை அக்சஸ் பண்ணிக்கிறது அப்படின்றது வேற.
அதான் சூப்பர் ஸ்டார் அந்த பாட்டில் சொல்கிற மாதிரி தான்
அதாவது சூழலை நீங்க பயன்படுத்திக்கிறீங்களா அல்லது சூழலுடைய கைதியா நீங்க மாறுறீங்களா?
நீங்கள் மாறுறீங்க. இது ஃபுல்லாக உணர வைக்கிறதே அந்த தேர்ட் ஆக்டிவேஷன்.
ஓகேங்களா? ஆமா, இதை வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்து முதல்ல உங்களை யோசிக்க வைக்கிறதுனுடைய முதல் படி தான் தேர்ட் ஆக்டிவேஷன்.
ஏன்னா பல பேர் இதில் பல அசம்ஷனை முன் வைக்கிறாங்க. தேர்ட் ஆக்டிவேஷனா இதுதான் திடமாக சொல்கிறாங்க. அதனால தான் உங்ககிட்ட கிளாரிட்டி கேட்டது.
சூப்பர் பிரெயின் சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளோதான்.
அவ்வளோதான், சிம்பிள், சூப்பர்,
உங்களுக்கு வந்து ஒரு நார்மல் பிரெயின் இருக்குது, ஒரு சூப்பர் பிரெயின் இருக்குது. நீங்கள் உங்களோட பிரெயின் வந்து ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த கம்ப்யூட்டருக்கு நெட் கனெக்ஷன் இல்லை, எதுவுமே இல்லை, ஆன்டிவைரஸோ எதுவுமே கிடையாது. அப்போ அப்டேட் எதுவுமே கிடைக்காதுல்ல.
அவ்வளோதான்,
ஓகேங்களா? இதே நெட்டு கிடச்சிருச்சுன்னா தினம் தினம் உங்களுக்கு வந்து அப்டேட் கிடச்சிட்டே இருக்கும்.
இவ்வளோதான்.
ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த சூ சூப்பர் சர்வரோட அது வந்து கனெக்ட் ஆகிடுது. கனெக்ட் ஆகும்போது என்ன அப்படின்னா, இதில் வந்து நல்லதும் இருக்குது, டேஞ்சரும் இருக்குது. அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து என்னென்னா, இந்த தேர்ட் ஆக்டிவேஷன் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட தாட்ஸ் வந்து யூனிவர்ஸ்க்கு போயிட்டே இருக்கும், ஒரு ரேடியேஷன் மாதிரி. ஓகேங்களா? அதில் நல்லது நீங்கள் கேட்டிங்கனாலும் கிடைக்கும், கெட்டது கேட்டாலும் கிடைக்கும்.
ஐயோ,
டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து இப்போ சில பேருக்கு சில மென்டாலிட்டி இருக்குது. என்ன மென்டாலிட்டி இருக்குன்னா, என் லைஃபே இப்படி தான், நானே இப்படி தான், இந்த மாதிரி பேசக்கூடிய, அதாவது எடுத்த உடனே நெகட்டிவாகவே பேசக்கூடிய பழக்கம், அதாவது ஒரு வெறுப்புலேயே வாழக்கூடிய பழக்கம் இருக்குது.
நெகட்டிவாகவே பேசுவாங்க.
இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் தேர்ட் ஆக்டிவேஷன் பண்ணி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சது சோலி முடிஞ்சதுன்னு அர்த்தம், மொத்தமாக காலி, அவ்வளோதான்.
ஓகே,
ஏன்னா இது நாள் வரைக்கும் அவங்க விதைச்சி வச்சிருந்துருப்பாங்களே நெகட்டிவ் விதைகள், அந்த எண்ணெய் விதைகள் விதைச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
பர்ஸ்ட் அவுட் ஆகிடால. ஐயோ,
வேலை செய்ய ஆரம்பிச்சு முன்னை விட இன்னும் படுகுழிக்கு போவாங்க. ஓகேங்களா? அப்போ பாசிட்டிவாக விதைச்சவங்க, ஓகேங்களா?
ஓகே.
அப்போது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கான ப்ராசஸை வந்து பண்ணுறது தான் அதுக்கு வேலை.
இந்த தேர்ட் ஆக்டிவேஷனை எந்தெந்த பயிற்சிகள் மூலமா ஒருத்தரால பெற முடியும்?
நார்மலாக வந்து நீங்கள் ஒரு தேர்ட் ஆக்டிவேஷனை பெறணும் அப்படின்னா, நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், என்னுடைய நாலேஜுக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆமாம், ஏன்னா இந்த வீடியோ பார்க்கும்பொழுது உடனே சயின்ஸ்காரங்க வந்துடுவாங்க. ஆமாம், பார்த்துட்டு வந்து அப்புறம் அதுக்கு ஒரு இஎஸ்பி போட ஆரம்பிச்சிருவாங்க.
இல்லை, அவங்க அவங்க கருத்தை சொல்ற உரிமை அவங்களுக்கு இருக்கு, அதனால நீங்க சொல்லலாம்.
ஆமாம், எனக்கு தெரிஞ்ச தகவல் நான் சொல்கிறேன். நார்மலாக நீங்கள் தேர்ட் ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் உட்காந்திங்கன்னா ஐம்பது வருஷம் ஆகும்.
ஓ,
இன்றைக்கி நீங்கள் வந்து பிராணாயாமமோ யோகாவோ இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சரியாக நாற்பதுலேருந்து ஐம்பது வருஷம் குறைஞ்சதாகும் எது உங்களோட தேடியை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஆனால் அதை ஒரு குரு உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணுறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிம்பிளாக சொல்கிறேனே, இப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷக்கணக்காக உட்காந்து நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, ப்ரோக்ராம் பண்ணி ஒரு பெரிய ஒரு அப்ளிகேஷனை வந்து உருவாக்குறீங்க. ஆனால் அந்த அப்ளிகேஷனை வந்து வித்தின் அ செகண்ட்குள்ளே ஒரு பென்ட்ரைவில் காப்பி பண்ணி அந்த பென்ட்ரைவ்லேருந்து இன்னொரு சிஸ்டமில் போட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும்ல.
ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
அப்போது வருஷக்கணக்காக உட்காந்து நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறீங்க பாருங்க, அதுதான் உங்களுடைய ப்ராசஸ்.
ஓகே,
குரு வந்து பண்ண பண்ற ஆக்டிவேஷன் என்னன்னா அவர்கிட்ட இருக்கிறத அப்படியே உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு, அவ்வளவுதான், அவ்வளவுதான், சிம்பிள்.
முடிஞ்சிடும். ஆனா யாரு போலி யார் அசல்னு கண்டுபிடிக்கிறதுல இப்ப பெரிய வேலையா இருக்கு.
கண்டுபிடிக்கிறது தான் அங்கே பிரச்சனை. அதுதான் நான் சொல்கிறேன். உண்மையிலேயே நான் ஏன் இந்த ப்ரோக்ராம் மூலியமாக வந்து அதை நான் பற்றி நான் ரொம்ப வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டடாக நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே அசலாக அதை பண்ணுறவங்க தன்னை வெளிக்காட்டிக்க கொள்ள விரும்ப மாட்டார்கள்.
ஓகே.
அதுதான் பிரச்சனை. ஏன்னா அவங்க முன்னாடி ஒரு கூட்டம் போய் நின்றுடும். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களோட இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும். எப்படி இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும்னு சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் வந்து உங்களுக்கு தேர்ட் ஆக்டிவேஷன் பண்ணுறாரு அப்படின்னா அந்த அளவுக்கு சார்ஜ் அவர்கிட்ட இருக்கணும்.
ஓகே.
அவருடைய ஆறாவில் அந்த அளவுக்கு எனர்ஜி அவர்கிட்ட இருக்கணும். ஒரு நாளைக்கு வந்து இவ்வளவு தான் முடியும், இல்லை இத்தனை பீப்புளுக்கு மட்டும்தான் என்னால் தேர்ட் ஆக்டிவேஷன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு லிமிட் இருக்கும். இப்போ நீங்கள் சினிமாலெல்லாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் சினிமாவில் வந்து ராஜரிஷின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா?
ம் ம் ம்.
அதில் விஸ்வாமித்திரன் ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அவர் வந்து திரிசங்குக்கு ஒரு சொர்க்கத்தை உருவாக்குவார். சிவாஜி கணேசன் வந்து அவர்கள் நடிச்சிருப்பாரு.
ஆமா ஆமா
அவர் வந்து தன்னோட ஊன்றுகோலை போட்டதும் இவர் வந்து தன் கையில் இருக்கிற கமண்டலத்தை அப்படி தூக்கி போட்டதும் மிச்சம் இருக்கிற சக்தியும் போயிடும்.
ஆமா.
போயிட்டு அவருடைய அந்த உடல் ஊனம் வந்து இவருக்கு வந்துடும். அப்போது அந்த மாதிரி இந்த ம இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க அவங்களுக்குன்னு ஒரு பயோமேக்னெட்டிக் பவர் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது.
ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லிமிட் இருக்கும். அந்த லிமிட்டுக்குள்ளே மட்டும்தான் அவங்களால மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதோ கைட் பண்ணுறதோ பிளஸ் பண்ணுறதோ ஏதோ முடியும்.
அப் அப்படின்னு பார்த்தா ஒரு ஒன் ஹவர்
அந்த லிமிட்டை தாண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள அவங்களால முடியாது.
முடியாது.